வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Kallakurichi puthaga thiruvizha இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து February பதினான்கு தொடங்கியிருக்கு. February இருபத்தி ஏழு வரையும் நடைபெறும். சாரி, February இருபத்தி மூன்று வரையும், February பதினாலு தொடங்கி February இருபத்தி மூன்று வரையும் நடைபெறுது. இந்த புத்தக திருவிழா நடைபெற இடம் V M திடல், துர்கம் ரோடு, அதாவது தியாக துர்கம் ரோட்டில் உள்ள V M திடல் A M C hospital ஆப்போசிட்டில் தான். அனைத்து நாட்களும் உண்டு, சனி ஞாயிறு விடுமுறையெல்லாம் கிடையாது. காலைல பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க, இரவு ஒன்பது மணி வரையும் இருக்கும். மொத்தம் ஒரு எண்பத்தி நாலு ஸ்டால் வந்திருக்கு. எண்பத்தி நாலு ஸ்டால் அப்படின்னு சொன்னாலும் நிறையா செல்லர்ஸ் தான், பப்ளிஷர்ஸ் கம்மியாக தான் வந்திருக்காங்க. ஸோ அது எல்லா மாவட்டங்களுமே அப்படி தான். சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சி இந்த மாதிரி இடங்கள் தவிர பிற மாவட்டங்களை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் செல்லர்ஸ் தான் அதிகமாக வருவாங்க. செல்லர்ஸ் அண்டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், பப்ளிஷர்ஸ் கொஞ்சம் குறைவாக தான் வருவாங்க. இருந்தாலும் நமக்கு தேவையான புத்தகங்கள் கிடைக்கிற அளவுக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகளும் போகிற வரையும் வீல் சேர் அந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. அவசியம் இந்த புத்தக திருவிழாவுக்கு போய் பாருங்கள், குடும்பத்தோடையும் குழந்தைகளோடையும். ஏன்னா இப்போ இதே நேரத்தில் Tamil நாட்டில் திருவண்ணாமலையிலையும் புத்தக திருவிழா நடக்குது. அந்த விழாவுக்கு நம்ம சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எந்த புத்தகங்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. அடுத்து இரண்டாம் நம்பர் ஸ்டால் வந்துட்டு எதிர் வெளியீடு, ரொம்ப ஒரு முக்கியமான முன்னணி பதிப்பகம் அப்படின்னு சொல்லலாம். புரட்சிகரமான சிந்தனைகளுக்கான ஒரு பதிப்பகம். கிழவனும் கடலும் புத்தகமும் இருக்குது. ஸோ கிழவனும் கடலும் வந்து நற்றிணை பதிப்பகத்துலேயும் வெளியிட்டிருக்காங்க. நற்றிணைலாம் இங்கே ஸ்டால் போடல. ஸோ அதெல்லாம் சென்னையில் மட்டும்தான் நற்றிணைலாம் ஸ்டால் போடுவாங்க. சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு அந்த மாதிரி கொஞ்சம் இடங்களில் மட்டும்தான். நல்லாயிருக்கும். கிழவனும் கடலும் ஒரு சுவாரஸ்யமான புத்தகம். எதிர் வெளியீடு ஸ்டால் அவசியம் நீங்கள் போய் பார்க்க வேண்டிய ஒன்று. இந்த தீம்புணல் கார்ல் மார்க்ஸ் எழுதுனது, கார்ல் மார்க்ஸ்ன்னு இருக்கும், அது ஒரு முக்கியமான புத்தகம். அதே போல் இந்த இரவாடிய திருமேனி, இந்த இயரில் நிறையா பேர் அதை படித்து ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது ஆகாஷ் புக்ஸ். ஸோ இது வந்து போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் விற்கக்கூடிய ஒரு இது. ஸோ இந்த டிஏஎஃப் ஐஏஎஸ் அகாடமியோட புத்தகங்கள் அதிகமாக கிடைக்கிது. போட்டித் தேர்வுக்கு தயாராகிறவங்க இந்த ஸ்டால் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது இருக்குது, இன்னும் ரெண்டு மூணு ஸ்டால் இருக்குது. ஸோ நீங்கள் விலை கம்பேர் பண்ணி எங்கே சீப்பாக இருக்குது அப்படின்னு வாங்கிக்கலாம். இது ஒரு பா ஷேப்பில் தான் அமைச்சிருக்காங்க. நேராக போயிட்டு திரும்பி வந்து அப்படி போகிற மாதிரி. என்ன ஒன்றா வந்து இந்த இடைவெளி ரொம்ப கம்மியாக இருக்குது. அது வந்து ஒரு மூணு பேர் சேர்ந்த மாதிரி நடந்தால் இடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்த முறை இந்த மாதிரி ஸ்டால் போடும்போது கொஞ்சம் நல்லா அகலமாக போட்டாங்க நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு நல்ல அகலமாக ஸ்டால் போட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடலூர் book fair அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா அகலமாக ஸ்டால், அந்த ஒரு ஸ்டாலுக்கு நான் சொல்லுவேன் அவ்வளோ கேப் இருக்கும், ஒரு ரெண்டு லாரி இடையில போகிற அளவுக்கு இருக்கும்.
விஜயபாரதம் பிரசுரம் பொறுத்தவரையும் ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள் தான். இங்கே கரிசல் மீடியாவும் ஒரு செல்லர் தான். பல பதிப்பகங்களையும் புத்தகங்கள் வாங்கி வச்சுருந்தாங்க. புத்தக பூங்காவும் அப்படி தான். ஏன்னா அந்த தேசாந்திரி பதிப்பகம், வானதி பதிப்பகம், கண்ணதாசன் இவங்களாம் எல்லா ஊர்லேயும் ஸ்டா ஸ்டால் போட மாட்டாங்க. அவங்களுடைய புத்தகங்கள் இங்கே கிடைக்கும். இங்கே மெயினாக பார்த்தோன்னா புஸ்தகா டிஜிட்டல் மீடியா அவங்களுடைய புத்தகங்கள் இங்கே இருந்துச்சு. பாரதி பாஸ்கருடைய புத்தகங்கள் இங்கே பாருங்கள். நம்பி நாராயணன் அவருடைய வாழ்க்கை, விண்வெளி துளி தழும்புகள், இதெல்லாம் புஸ்தகா டிஜிட்டல் மீடியா அவங்களுடைய பப்ளிகேஷன். இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஜஸ்ட் கெட் புக்ஸ் இந்த ஸ்டால் ஆங்கில புத்தகங்கள் அதிகமாக இருந்துச்சு. ஆங்கில புத்தகங்களும் உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா இருக்குது. லோட்டஸ் மல்டிமீடியா இன்னும் ரெண்டு மூணு இருக்குது. ஏன்னா இந்த ஆங்கிலம், அப்புறம் அதே மாதிரி இந்த செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள் அதெல்லாமே இந்த மாதிரி ஸ்டாலில் அதிகமாக விற்கும். சேனலை பார்த்துக்கிட்டு இருந்த நேரம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலுக்கு ஏதாவது சப் ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னா அவசியம் பண்ணுங்கள். ஏன்னா அனைத்து ஊர் புத்தக திருவிழாக்களும் போயிட்டு வர்றதுக்கும் நமக்கு ஒரு செலவுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். அடுத்து ஒன்பது பெல்கோ, இதுவும் போட்டித் தேர்வுக்கான ஒரு ஸ்டால். பாருங்கள், எந்தெந்த பரீட்சைக்கு புத்தகங்கள் கிடைக்கும் அப்படின்னு வெளியிலே அழகாக வச்சுட்டாங்க. எந்தெந்த பப்ளிஷர்ஸோடது கிடைக்கும், எந்தெந்த ரைட்டர்ஸோடது கிடைக்கும், எல்லா டீட்டெயிலும் இருக்குது. அடுத்ததாக லியோ book டிஸ்ட்ரிபியூட்டர். ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்னால் முதல்ல சொன்ன மாதிரி தான் Tamil மற்றும் ஆங்கிலத்தில் பல்வேறு பதிப்பகங்களுடைய புத்தகங்கள் ஒரு இடமாக கலந்து இருக்கும். நீங்கள் தேடாமல் இங்கே வந்து வாங்கிட்டு போய்க்கலாம் ஈஸியாக சொன்னீங்கன்னா. இங்கே பாருங்கள், ஹாரி பாட்டர் கலெக்ஷன் இருக்குது, சிறுவர்களுக்கானது. அகதா கிறிஸ்டியோட நாவல்கள் இருக்குது, சேட்டன் பகத்தோடது இருக்குது. அகதா கிறிஸ்டியோட த்ரில்லர் நாவல் ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டு Tamil இல் வாசிக்கணும் அப்படின்னா கண்ணதாசன் பதிப்பகத்தில் கிடைக்கும் நமக்கு. இங்கே ஸ்டால் போடல, சென்னை bookfair அந்த மாதிரி போனீங்கன்னா கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது புத்தகங்கள் வாங்கி அனுப்பி வைக்கணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த புத்தக திருவிழாக்களில் வாங்கி அனுப்பி வைக்கிறேன். அடுத்து பதிமூணு தாளையன் பதிப்பகம். இங்கேயும் சரி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்பைடர் book ஸ்டால்னு ஒன்று இருக்கும். இது ரெண்டுமே குழந்தைகளுக்கான ஒரு மேஜர் ஸ்டால். இங்கே அந்த activity based books, writing, drawing, connect the dots, அந்த மாதிரி நிறையா ஆக்டிவிட்டி பேஸ்டு புக்ஸ் இருக்குது. சில்ட்ரன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ச்சியாக சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் முதல்ல அந்த புத்தக திருவிழா நடக்குது அப்படிங்கிறத அந்த கள்ளக்குறிச்சி நண்பர்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி கொண்டு போய் சேருங்க. அடுத்ததாக ரிதம் book டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். ரிதம் பொறுத்தவரையும் book பப்ளிஷிங்கும் பண்ணுறாங்க, சேல்ஸும் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய ஓன் பப்ளிகேஷன் புக்ஸும் இருக்கும், சேல்ஸும் இருக்கும். இங்கே பாருங்கள், அண்ணாவோட ஒரு புத்தகம், அண்ணாவை பற்றிய புத்தகம்னு சொல்லலாம், மாபெரும் Tamil கனவு. ஆனால் ஹிந்து Tamil திசை தனியாகவே ஸ்டால் போட்டிருக்காங்க, அவங்களுடைய வெளியீடு தான் அது. அதே மாதிரி டிஸ்கவரி book பேலஸ், வைரமுத்து அவருடைய புத்தகங்கள் எல்லாம் இங்கே கிடைக்கிது.
ஏழு தலைமுறைகள் ரூட்ஸ் நாவலோட மொழிபெயர்ப்பு அது கிடைக்கிது. அடுத்ததாக இந்த லாஸ்ட் எண்டு வந்தாச்சு. மகளிர் சுய உதவி குழுக்கள் எல்லா ஊர்லேயுமே இப்போலாம் வந்து அவங்களுக்கும் கொஞ்சம் ஸ்டால் ஒதுக்கிடுறாங்க சுய உதவி குழுக்களுக்கு. அப்புறம் கவர்மெண்ட்டோடைய பல்வேறு அமைப்புகள், இது போக்குவரத்து துறை, அது மாதிரி தோட்டக்கலை, இவங்களுக்கு எல்லாமே வந்து இப்போ எல்லா ஊர்லேயுமே ஸ்டால் ஒதுக்கிடுறாங்க. ஏன்னா இப்போ பெரிய ஊர்களை உங்களுக்கு ஒதுக்க முடியாது, ஏன்னா எக்கச்சக்கமாக பப்ளிஷர்ஸே வருவாங்க. சின்ன சின்ன மாவட்டங்களில் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அரசாங்க அமைப்புகளுக்குமே ஸ்டால்ஸ் ஒதுக்கிடுறாங்க. கள்ளக்குறிச்சி போன வருஷம் அதிகமாக சேல்ஸ் இல்லை அப்படின்னு எல்லாருமே வருத்தப்பட்டாங்க. ஸோ இந்த வருடம் நிறையா புத்தகங்களை வாங்க, நீங்கள் வாங்கும்போது தான் நிறைய பப்ளிஷர்ஸ் வருவாங்க. அடுத்த Tamil பாடநூல் கழகம். ஸோ ஸ்கூல் புக்ஸும் கிடைக்கும். Tamil பாடநூல் கழகத்தோட சிறப்பு வெளியீடுகள், இந்த வரலாறு சார்ந்த புத்தகங்கள் இப்போ நிறையா கொண்டு வந்துட்டாங்க. புத்தகங்கள் காணாசோட மொழி புத்தகங்கள் எல்லாமே இருக்குது. குறுந்தொகை, பத்து பாட்டு அதெல்லாம் கிடைக்கிது. ஸோ போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இங்கேயும் book வாங்கிக்கலாம். கண்ணதாசன் சாரி Tamil பாடநூல் கழகத்தில். அடுத்து முப்பத்தி ரெண்டு கண்ணப்பன் பதிப்பகம். இங்கே சில்ட்ரன்ஸ் book இருக்கும். அந்த நம்ம சின்ன பிள்ளையில படித்த கதைகள், தெனாலிராமன், விக்ரமாதித்தன், ஜென் கதைகள், பரமார்த்த குரு கதைகள், இந்த மாதிரி நம்ம சின்ன வயதில் படித்த ஆயிரத்தி ஒரு இரவுகள், இந்த மாதிரி கதைகள்லாம் இங்கே இருக்குது. ஏன்னா இந்த Tamil நிறைய இந்த இங்கிலீஷ் ஸ்டால்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உள்ள மாதிரி Diary of Wimpy Kid, Enid Blyton, Geronimo Stilton, Sudha Murty, இந்த ஆங்கில புத்தகங்கள் கிடைக்கிது. பட் Tamil புத்தகங்கள் நம்ம கண்ணப்பன் பதிப்பகத்தில் கிடைக்கும். அடுத்ததாக புலம். புலம்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ செஞ்சுரி book ஹவுஸோட புத்தகமும் இருக்குது, அவங்களுடைய ஓன் வெளியீடும் இருக்குது. இந்த வாழ்க்காவிலிருந்து கங்கை வரைலாம் அவங்களுடைய ஓன் வெளியீடு தான். ஐநூறுரூவாய்க்கிட்ட விலை இருந்துச்சு. இப்போ தான் வாழ்க்காவிலிருந்து கங்கை வரை நற்றிணையில் நல்லா ஆஃபர் போட்டாங்க போன வருஷம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், சி மோகன் ஓநாய்க்குல சின்னம் அதை மொழிபெயர்த்தவர், அவருடைய புத்தகங்கள் இங்கே புலம்பில் கிடைக்கிது. வாசித்து பார்க்க வேண்டிய ஒன்று. பிப்ரவரி பதினான்குலேருந்து பிப்ரவரி இருபத்தி மூன்று வரை இந்த புத்தக திருவிழா நடைபெறுது. உங்கள் வீட்டில் குடும்பத்துணை குழந்தையுடனே போங்க. அடுத்தது Tamil தேசம் புத்தக அங்காடி. இவங்க செல்லர் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தனுடைய புத்தகங்கள், அதாவது கவிதா பதிப்பகத்துடைய புத்தகங்கள் இதெல்லாம் ஜெயகாந்தன் கலெக்ஷன். அதே மாதிரி உங்களுக்கு அகிலனுடைய புத்தகங்கள் இருக்குது, விகடன் பதிப்பகத்தோட புத்தகங்கள், நியூ செஞ்சுரி book ஹவுஸோட புத்தகங்கள். ஏன்னா விகடன் இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க, நியூ செஞ்சுரி இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. பட் இந்த மாதிரி வானதி, கவிதா இவங்களாம் ஸ்டால் போடல. அந்த புத்தகங்களும் நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். அப்புறம் ஓசோட புத்தகங்கள் நிறையா வந்து கவிதா பதிப்பகத்தோட வெளியீடுகள் அது இங்கே ஒரு இடமா கிடைக்கிது, நீங்கள் இங்கேயே வாங்கிக்கலாம்.
அடுத்தது முப்பத்தி ஒன்பது பாரதி புத்தகாலயம், ரொம்ப ஒரு முக்கியமான பப்ளிஷர்ஸ். அது குழந்தைகளுக்கு இன்றைக்கி எக்கச்சக்கம் book ஃபார் சில்ட்ரன் அப்படின்னு ஒரு கேட்டகரி வச்சுருக்காங்க. அதெல்லாமே ரொம்ப பிரமிப்பான வகையில் நல்ல புத்தகங்கள். இது போக பெரியவங்களுக்கு நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே இருக்குது. ரஷ்ய மொழி நூல்களுடைய மொழிபெயர்ப்புகள், கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் சார்ந்த நூல்கள், புரட்சிகரமான புத்தகங்கள் இதெல்லாமே இருக்குது. அதோட கூடுதலாக குழந்தைகளுக்கு இங்கே பாருங்க, மரப்பாச்சி சொன்ன ரகசியம்லாம் சிறுவர்களுக்கான அந்த சாகித்ய அகாடமி விருது வாங்கிய ஒரு புத்தகம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் இந்த ஸ்டால் போய் பார்க்கணும். பாரதி புத்தகாலயம் நிறைய ஆசிரியர்களுக்கானது, வீட்டில் குழந்தைகள் வச்சுருந்தா அந்த பெற்றோர்களுக்கானது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நாற்பத்தி ஒன்று மணிவாசகர் பதிப்பகம், ஒரு பழமையான பதிப்பகம். சின்ன பிள்ளைல நான் லைப்ரரி போனால் மணிவாசகர் பதிப்பக நூல்கள் தான் எக்கச்சக்கமாக இருக்கும். இன்னமும் அந்த பழைய கிளாசிக் கலெக்ஷன்ஸ் தான் அவங்கள்ட்ட இருக்குது. இன்றைக்கி காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அப்டேட் ஆகி வந்தாங்கன்னா இன்னும் நிறையா ச மார்க்கெட்டை வந்து கேட்ச் பண்ண முடியும். ஏன்னா இன்னும் அந்த சேர சோழ பாண்டியர் வரலாறு, புராணங்கள் இதுகளே தான் இன்னமும் இருக்குது. Tamil இலக்கண இலக்கியங்கள் தான். சமகால வரலாறு சமகால இலக்கியம் இல்லை, அது ஒரு பெரிய ட்ராபேக். அடுத்து நாற்பத்தி ரெண்டு செண்பகா பதிப்பகம், ஸ்ரீ செண்பகா பதிப்பகம்னுவாங்க. இவங்கள்ட்ட இந்த திருப்புகழ் இதெல்லாம் இந்த ஆன்மீகம் சார்ந்த நூல் இருந்தாலும் ஜ தஞ்சை பிரகாஷ் அவருடைய புத்தகங்கள் இப்போ இருக்குது. கல்கியோட படைப்புகள், அதே போல் பத்து பாட்டு எட்டு தொகைன்னு அந்த தமிழில் வந்துட்டு பதினெண் கீழ்கணக்கு மேல்கணக்கு நூல்கள், அது ஒரு நாற்பத்தி ஒரு புத்தகம் சேர்ந்த கலெக்ஷன் மொத்தமாக கிடைக்கிது. அது நாலாயிரம் ரூபாய் கிட்ட விலை. அடுத்து நாற்பத்தி நாலு சத்யா என்டர்பிரைசஸ். இங்கே சத்யாவை பொறுத்தவரையும் சத்யாவோட ஓன் பப்ளிஷிங் இந்த பாருங்கள், இந்த புத்தகங்கள் மட்டும் இல்லாமல் கிழக்கு பதிப்பத்தோட புத்தகங்களும் கிடைக்கிது. ஹெர் ஸ்டோரிஸ், ஏன்னா ஹெர் ஸ்டோரிஸ் நமக்கு பெண்ணியம் சார்ந்த புத்தகங்கள் இருக்கும், அதுவும் கிடைக்கிது. பெரும்பாலும் சத்யாவில் பார்த்தோன்னா நான் ஃபிக்ஷன் கிழக்கு பதிப்பகம் ப்ளஸ் சத்யாவோட ஓன் ரெண்டுமே நான் ஃபிக்ஷனில் நிறைய புத்தகங்கள் இருக்கும். அதே மாதிரி இப்போ ஹெர் ஸ்டோரிஸ் இங்கே மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையிலையுமே வந்து சத்யா வந்து ஹெர் ஸ்டோரிஸ் அவங்கள்ட்டேருந்து வாங்கி மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. இந்த துப்பட்டா போடுங்க தோழி இதெல்லாமே அந்த பெண்ணியம் சார்ந்த ஹெர் ஸ்டோரிஸ் பப்ளிகேஷன்ஸோட தான். அடுத்து நாற்பத்தி ஐந்து உயிர்மை பதிப்பகம், எழுத்தாளர் கவிஞர் எழுத்தாளர் சொல்ல கவிஞர் மனுஷியபுத்திரன் அவருடைய பதிப்பகம். ஸோ அவருடைய படைப்புகளும் சுஜாதாவுடைய அனைத்து நாவல்களும் இங்கே கிடைக்கிது. சுஜாதா நாவல்கள் சிறிதும் பெரிதுமா அனைத்து விலையிலும் இருக்குது. பாக்கெட் சைஸ் நாவல்லாம் இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ரைஸில் வேணுமோ அந்த சைஸில் வாங்கி ட்ரை பண்ணலாம். நல்ல விறுவிறுப்பான த்ரில்லர்ஸ் எல்லாம். அதே மாதிரி சரவணன் சந்திரன் அவருடைய புத்தகங்களும் இங்கே கிடைக்கிது. அப்புறம் கரண் கார்கியோட மரப்பாலம், ஏன்னா கரண் கார்கியோட புத்தகங்கள் நல்லாயிருக்கும். அடுத்து நாற்பத்தி ஆறு வள்ளி புத்தக நிலையம், இவங்களும் செல்லர் தான். இப்போ ஓநாய்க்குல சின்னம் டிஸ்கவரி book பேலஸோடது. அதே மாதிரி அர்த்தமுள்ள இந்து மதம் கண்ணதாசன் பதிப்பகத்தோடது. இது மாதிரி அனைத்து பிற பதிப்பகங்களுடைய புத்தகங்கள் கிடைக்கிது.
அகிலன், சாண்டில்யன், கல்கி, ஜெயகாந்தன், ஜெயமோகன் இவங்க புத்தகங்கள்லாம் கிடைக்குதுன்னு சொல்லலாம். அதே போல் ஓசோவோட கலெக்ஷன்ஸ் பாருங்கள், கவிதா பதிப்பகத்துலேருந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ வள்ளி போனீங்கன்னாலும் நான் இந்த டிஸ்கவரி புக் பேலஸோட புத்தகங்களும் இங்கே கிடைக்கிது. காலச்சோடோட தான் கிடைக்கிது. காலச்சோடு தனி ஸ்டாலே போட்டிருக்காங்க. அது மாதிரி மன்னர் மன்னன் அவருடைய புத்தகங்கள் கிடைக்கிது. அடுத்ததாக நிதர்சனம் வெளியீடு. வாசல்கிட்ட வந்தாச்சு, ஒரு பாஸ் ஷேப் சுற்றி வந்தாச்சு. இங்கே பார்த்தோன்னா வைகோ அவருடைய எழுத்துக்களும் பேச்சுக்களும் இருந்துச்சு. ஸோ முதல் முறையாக இங்கே தான் பார்க்குறேன் வைகோ சார்ந்த வைகோ சார்ந்த ஒரு புத்தகங்கள் அப்படின்னு சொல்லலாம். நிதர்சனம் வெளியீடு. இதுதான் ஒரு பாஸ் ஷேப். அந்த AMC ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் உள்ள VM திடல். அடுத்தது இங்கே பார்த்தோன்னா ஹிந்து Tamil திசை இருக்குது. இங்கே அண்ணாவோட மாபெரும் Tamil கனவு அப்படிங்கிற அந்த அண்ணாவை பற்றிய புத்தகம் ரொம்ப ஃபேமஸ். முதல் முதல்ல ஹிந்து Tamil திசையில் இந்த ஒரு புத்தகம் தான் இருந்துச்சு. இன்றைக்கி நிறையா தலைப்புகள் கொண்டு வந்துட்டாங்க. அண்ணாவை பற்றி கலைஞர், ராஜாஜி, பெரியார், அம்பேத்கர் அனைத்து அனைவருக்குமே. ஸோ இது ஒரு ஹிந்து Tamil திசை அவசியம் போக வேண்டிய ஒரு ஸ்டால். சூர்யா எஜுகேஷன் பொறுத்தவரையும் நமக்கு இந்த கிட்ஸுக்கு விளையாட்டு உபகரணங்கள், அதிலே எஜுகேஷன் சொல்லிக் கொடுக்குற மாதிரி, அது ஏபிசிடி இந்த லெட்டர்ஸ் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு புத்தகங்கள் இருக்கும். ஐம்பத்தி ஒன்று இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் குர்ஆன் இங்கே இரநூறுவாய் கிடைக்கிது. அதே போல் இஸ்லாமிய சித்தாந்தங்கள் ரீதியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இஸ்லாமிய கருத்துக்கள் தெரிஞ்சுக்கணும்னா இங்கே கிடைக்கும். அடுத்தது ஐம்பத்தி ரெண்டு சிக்ஸ்த்து சென்ஸ் பப்ளிகேஷன்ஸ். எழுத்தாளர் முகில் அவருடைய மொத்த படைப்புகளும் இங்கே கிடைக்கும். இவள் சரித்திரம், உணவு சரித்திரம் அவருடைய ரொம்ப ஃபேமஸான ஒரு சீரீஸ். பயண சரித்திரம், காதல் சரித்திரம். இந்த பொன்னியின் செல்வன் பத்மவாசனுடைய பெயிண்டிங்களோட அழகாக இருக்கும். அடுத்தது ஸ்பைடர் புக்ஸ். முதல்ல நான் தாளையன் பதிப்பகம் காமிச்சேன். அதே மாதிரி ஸ்பைடர் புக்ஸும் நிறையா அந்த சி சில்ட்ரன்ஸ்க்கு தான் activity based books, letters, songs, poems, origami, connect the dot, drawing, hand writing, mandala painting, இந்த மாதிரி எல்லாம் கலந்து கட்டி இருக்கும்னு சொல்லலாம். வீட்டில் சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா நல்லா இங்கே புத்தகங்கள் அவங்களுக்கு விருப்பப்பட்டதை வாங்கி கொடுக்கலாம். ஸோ மறுபடியும் சொல்கிறது தான், அவசியம் குழந்தைகளை கூட்டிகிட்டு புத்தக திருவிழாக்கள் போங்க. அதே நேரம் சேனலுக்கு ஏதாவது ஸ்பான்சர் பண்ண விரும்புனீங்கனாலும் ஸ்பான்சர் பண்ணுங்கள். அடுத்து ஐம்பத்தி ஐந்து யாவரும் பப்ளிகேஷன். இங்கே யாவரும்ல பார்த்தோன்னா விஷ்ணுபுரம் பதிப்பகம், அதாவது ஜெயமோகனோட படைப்புகள் இருந்துச்சு. அதே மாதிரி கருப்பு பிரதிகள் அவங்களுடைய புத்தகங்கள் இருந்துச்சு. யாவரும் இந்த மூன்று பப்ளிகேஷனோட புத்தகம் இங்கே இருந்துச்சுன்னு சொல்லலாம். விஷ்ணுபுரம், கருப்பு பிரதிகள், அதே மாதிரி உங்களுக்கு யாவருமோடது. இந்த சக்கிலியர் வரலாறு இந்த வருடம் ஒரு ஈர்க்க சென்னை புத்தக கண்காட்சியில் கவனத்தை ஈர்த்த ஒரு நூல் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இந்த ஸ்டால் அவசியம் போய் பாருங்கள், நிறையா சூப்பர் சூப்பர் புத்தகங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், சோபா சக்தியோட படைப்புகள், கருப்பு பிரதிகள். இப்போ தான் இம் வாசித்து முடித்தேன். இந்த மாதம் அதை குறித்த ஒரு வீடியோவே வரும். ரொம்ப பிரமாதமான நாவல், வாசித்து ட்ரை பண்ணுங்கள், எளிமையான நாவல். ஸோ அதெல்லாமே யாவருமோட பதிப்பகம் புத்தகங்கள். அடுத்தது கௌரா பதிப்பகம். கௌரா பொறுத்தவரையும் எக்கச்சக்கமான வரலாற்று புனைவு நாவல்கள், சரித்திர நாவல்னு சொல்லுவாங்கள்ல, அது பல்வேறு புதிய எழுத்தாளர்களையும் மோட்டிவேட் பண்ணி எழுத வைக்கிறாங்க. வழக்கமாக உள்ள கல்கி சான்றிதழ் இல்லாமல் நிறையா புதிய எழுத்தாளர்கள். ஸோ இங்கே வரலாறு, இலக்கியம், இலக்கணம், ஆன்மீகம், திராவிட இயக்க சிந்தனை அனைத்து தலைப்புலையுமே நமக்கு கௌரால புத்தகங்கள் கிடைக்கும். அடுத்ததாக new century book house. Bharathi பதிப்பகம் போலவே இதுவும் ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் சார்ந்த ஒரு பதிப்பகம்னு சொல்லலாம். நிறைய வரலாற்று நூல்கள் கிடைக்கிது. முற்கால இந்தியா, பண்டைய இந்தியா, அதாவது டிடி கோசாம்பியோட புத்தகங்கள், பிபன் சந்திராவோடது, ரொமிலா தாப்பரோடது, அதே போல் நமக்கு இறையன்பவருடைய புத்தகங்கள் மொத்தம் இங்கே கிடைக்கிது. இது பாருங்கள், பல்வேறு தலைவர்களுடைய உரைகள். அது ஒரு சீரீஸ் இப்போ புதுசாக போட்டிருக்காங்க, நான் இப்போ தான் பார்க்குறேன் அது. So new century book house அவசியம் போக வேண்டிய ஒரு ஸ்டால். அடுத்து அறுபது மினர்வா. மினர்வா ஆங்கில புத்தகங்களுக்கான ஒரு ஸ்டால் தான். நிறையா அந்த செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள், அதோட Tamil மொழிபெயர்ப்புகள் இது எல்லாமே கிடைக்கும். மினர்வா, லோட்டஸ். நான் ஒரு சில ஸ்டால்ஸ் வீடியோவில் காட்டாமல் விட்ருக்கலாம், அது வீடியோ லென்த்துக்காக தான். அடுத்து ஜெய் ஸ்ரீ சாய்ராம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பதிப்பகம், தேசாந்திரி பதிப்பகம், விஷ்ணுபுரம் பதிப்பகம், இது மூன்றோட புத்தகங்களும் கிடைக்கிது. ஸோ இந்த வரிசையில் நான் காட்டுறது எல்லாமே தேசாந்திரி பதிப்பகத்தோட புத்தகங்கள். இந்த நடுவில் கிழக்கு பதிப்பகத்தோட புத்தகங்கள் இருக்குது. அதே போல் இந்த பக்கம் விஷ்ணுபுரம் பதிப்பகம், ஜெயமோகனுடைய புத்தகங்கள். இது போக பிற பதிப்பக புத்தகங்கள் இருக்குது, பட் இதுதான் மேஜராக இருக்குது. அடுத்து அறுபத்தி மூன்று டயட். இங்கே இந்த க ஆரோக்கியம் சார்ந்த புத்தகங்கள் விற்கின்னு சொல்லலாம். அதே மாதிரி கலோரி அட்டவணை அப்படின்னு ஒன்று விற்கிறாங்க பதினஞ்சு ரூபாய்க்கு. அந்த மணற்கேணி. இங்கே பார்த்தோன்னா நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவருடைய புத்தகங்கள் கிடைக்கும். தலித் இலக்கியம் சார்ந்து, தலித்தியம் சார்ந்த புத்தகங்கள் மணற்கேணியில் அதிகமாக இருக்குது. ஸோ அது சார்ந்து அதை வாசிக்க விரும்புகிறவங்க அவசியம் ட்ரை பண்ண வேண்டிய ஒரு ஸ்டால்.
அடுத்ததாக சிறைச்சாலை அவங்களுடைய அந்த கூண்டுக்குள் வானம். ஸோ அந்த போலீஸ்கார் ரொம்ப சப்போர்ட்டிவாக இதை எடுங்க, மக்கள்கிட்ட கொண்டு போங்கன்னாங்க. பெரும்பாலும் இந்த கூண்டுக்குள் வானமில் இருக்கக்கூடிய போலீஸ்கார நண்பர்கள் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க, இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க, புத்தகங்கள் வந்து சிறை கைதிகளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு. ஆக்சுவலாக இதில் நான் ஒரு புத்தகம் போடணும், ரொம்ப நாளாக கையில் வச்சுருக்கேன். இந்த bookfair போகும்போது எடுத்துகிட்டு போகல, அது அவசியம் அடுத்த முறை போட்டணும். அடுத்து அறுபத்தி ஒம்பது தமிழினி பதிப்பகம், ஃப்ரான்சிஸ் கிருபாவோட படைப்புகள் இருக்குது. ஜோர்பா த கிரீக் ரொம்ப ஃபேமஸான ஒரு புத்தகம், அதெல்லாமே தமிழினி தான். தமிழினி இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க, திருவண்ணாமலையில் இல்லை, நான் இங்கே இருக்கணும்னு நினச்சேன். காவல் கோட்டம் முதல் முதல்ல தமிழினியில் தான் வந்துச்சு, அதன் பிறகு தான் விகடன் பப்ளிகேஷனில் வந்துச்சு. ஸோ இதை குறித்து ஒரு டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, காவல் கோட்டம் கோட்டம் குறித்து. அதே மாதிரி கலீல் ஜிப்ரான் அவருடைய படைப்புகள், அதோட மொழிபெயர்ப்புகள், மகுடேஸ்வரன் எழுதிய Tamil அறிவோம் அப்படிங்கிற சீரீஸ் இங்கே ஒரு முக்கியமான புத்தகம், இலக்கண பிழையின்றி எப்படி Tamil எழுதுறது அப்படிங்கிறதுக்கு. ஸோ தமிழினி அவசியம் வர வேண்டிய ஒரு ஸ்டால். அடுத்து எழுபத்தி ஒன்று காலச்சுவடு, Tamil, மலையாள, இந்திய, உலகளாவிய பல்வேறு இலக்கிய நூல்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டால். இந்த துறைமுகம் புத்தகம் இப்போ தான் கரெக்டாக லைப்ரரியிலேருந்து எடுத்து வந்திருக்கேன், தோப்பில் முகமது மீரான் எழுதுனது. அடுத்து இந்த காதுகள் நட்சத்திரவாசிகள் ரெண்டு புத்தகத்தை பற்றியுமே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, ரிவ்யூ வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ காலச்சுவடு பதிப்பகம் எல்லாருமே விசிட் பண்ணி எந்த புத்தகம் வேணாலும் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு ஸ்டால். பட் காலச்சுவடு இங்கே டீலர் சொல்லியாக தான் போட்டிருக்காங்க, டேரெக்டாக ஸ்டால் போடல. அடுத்து நாகர்கோயில் அவங்களுடைய ஓன் பிளேஸ் நாகர்கோயிலில் அடுத்த புத்தக திருவிழா வருது. காலச்சுவடு பப்ளிகேஷனுடைய பூர்வ இது வந்துட்டு ஆர்ஜின் நாகர்கோயில் தான். இப்போ பத்தொம்போதாம் தேதி தொடங்குது, பிப்ரவரி பத்தொம்போது. ஸோ நம்ம கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரையும் பிப்ரவரி பதினாலுலேருந்து பிப்ரவரி இருபத்தி மூணு வரையும், இதே நேரத்தில் திருவண்ணாமலையில நடக்குது பிப்ரவரி பதினாலுலேருந்து பிப்ரவரி இருபத்தி நான்கு வரையும். இந்த ஸ்டால்லாம் இப்போ தான் அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக ட்ரீம் வேஸ், இதுவும் ஆங்கில ஸ்டால் தான். செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள், அனீம், அப்புறம் சில்ட்ரன்ஸுக்கான அந்த diary of Wimpy Kid, Enid Blyton, Geronimo Stilton, Sudha Murty, Harry Potter, இதுதான் வழக்கமாக கிடைக்கக்கூடிய ஒன்று. முடிக்க போகிறோம் கிட்டத்தட்ட பார்த்து. எண்பத்தி ஒன்று நக்கீரன், நக்கீரன் கோபால் அவருடையது. நெஞ்சுக்கு நிதி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய், ஆறு பாகங்கள் சேர்த்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றாங்க. இப்போ ஆஃபர் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. குரலோவியம் அறநூற்றி ஐம்பது. ஸோ இதெல்லாம் புது வரவுகள். இது போக நமக்கு வழக்கமாக கிடைக்கக்கூடிய நக்கீரன் கோபாலுடைய அனுபவங்கள், வீரப்பனை குறித்த புத்தகங்கள், வலம்புரி ஜானுடைய புத்தகங்கள், இதெல்லாமே இருக்கும். எண்பத்தி மூணு லாஸ்ட்டில் வருது விகடன் ஸ்டால். பட் என்ட்ரன்ஸுக்கிட்ட அப்புறம் இந்த சிவகாமியின் சபதம் நண்பர் ஒருத்தர் கேட்டார், பழைய ஸ்டாக்காக இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னதுனால இப்போ வாங்கி வச்சுருக்கேன் அனுப்புறதுக்காக. வேல்பாரி விகடனில் ஸ்டாக்கே முடிஞ்சிருச்சு, நீ புது பிரிண்ட் வந்தால் தான் உண்டு. பட் நான் தேடி பிடிச்சி திருவண்ணாமலையில் நம்ம நண்பர் ஒருத்தராக வாங்கி அனுப்பியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது புத்தகங்கள் வேணும் அப்படின்னா அவசியம் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அதை வாங்கி ஒவ்வொரு புத்தகத்தில் பார்க்கும்போது வாங்கி அனுப்பி வைக்கிறேன்.
பொன்னியின் செல்வன் மணியம் அவர்கள் வரைந்த ஒரிஜினல் பெயிண்டிங் இதில் தான் இருக்கும். மயிலவன் பதிப்பகம் எண்பத்தி நான்காம் நம்பர் ஸ்டால், கடைசி ஸ்டால். சட்டம் சார்ந்த நூல்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு இருபது ரூபாய்க்கு கம்மி விலையில் நிறையா புத்தகங்கள் இருக்குது. அவசியம் புத்தக திருவிழா போய் பாருங்கள், நிறையா புத்தகங்களை வாங்குங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.